Friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான சமையல், கருவேப்பிலை குழம்பு வைக்க போகிறோம். கோஸு அப்புறம் வந்து பாசி பருப்பு பை பருப்பு போட்டு பொரியல், முட்டை பொடி மாஸ், அப்பளம். இப்போ வந்து அரிசி கழுவி போட்டிருக்கோம், மலர போகுது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து கருவேப்பிலை வறுக்கிறதுக்கு கருவேப்பிலை வறுக்கிறதுக்கு வானொலி வச்சுருக்கேன். கோஸ் பொரியலுக்கு வந்து அந்த அந்த பக்கம் ஒரு வானொலி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அப்பளத்தை பொரித்து எடுத்துடலாம். ஓகேவா? அப்பளம் பொரிக்க கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும் எண்ணெய் காயட்டும். கருவேப்பிலை வறுத்து எடுக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஓகேவா? அந்த எண்ணெய் மிச்சமாக இருந்தால் கூட நம்ம அப்படியே குழம்பு கூட தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை பாருங்கள், நல்லா கழுவிட்டு தண்ணி இருத்தி வச்சுருக்கேன். ஓகேவா? கருவேப்பிலை குழம்பு வந்து நிறைய பேர் கருவேப்பிலெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க பாருங்கள். அந்த மாரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாரி குழம்பு வச்சு கொடுங்க. ஒரு பத்து நாள் ஆனால் கூட ஈரம் படாமல் நீங்கள் வச்சிங்கன்னா கொஞ்சம் கூட கெட்டு போகாது. அவ்வளோ நல்லது. பிபிக்கு நல்லது, தலை சுத்தலுக்கு நல்லது, முடி முடி வளர்ச்சிக்கு நல்லது, ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது கருவேப்பிலை. அதனால் நிறைய கருவேப்பிலை இருக்கும்போது வீண் பண்ணாமல் கருவேப்பிலை சட்னி இல்லைன்னா கருவேப்பிலை குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கோங்க. இப்போ வந்து இது பார்க்கறதுக்கு தான் நிறைய இருக்கிற மாரி இருக்கும். நல்லா எண்ணெயில் பொரித்து பவுட்ரு பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சமாக தான் இருக்கும். அது அப்படியே பொரியட்டும். இந்த பக்கம் நம்ம அப்பளத்தை வறுத்துட்டு அதுக்கப்புறம் கோஸ் பொரியல் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அப்பளம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலைக்கு குழம்புக்கு தகுந்த மாரி தான் நம்ம வந்து தொட்டுக்கெல்லாம் செய்கிறோம். எப்பயுமே நான் எந்த குழம்பு வச்சாலும் சரி அதுக்கு தகுந்த தொட்டுக்க தான் வைப்பேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேவா?
அப்பளம் வறுத்தாச்சு. நடுவில் வந்து கருவேப்பிலையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்ச மாரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிக்சியில் போட்டு நம்மளுக்கு அரைக்கும் போது நல்லாயிருக்கும். ஓகேவா? உங்களுக்கு அந்த தண்ணி இருக்குல்ல, அதனால் சலசலப்பு இருக்குது. வேணும் டைம் இருந்துச்சுன்னா கழுவிட்டு அப்படியே ஃபேன் காற்றுல லைட்டாக ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அந்த சலசலப்பு இருக்காது. சீக்கிரமாக உங்களுக்கு வ நல்லா வறுத்தும் வந்துடும். இப்போ வந்து கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் சீரகம். ஸ்டவ் வந்து நல்லா சிம் பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. இப்போ கோஸு கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். கோஸ் பார்க்க நிறைய தான் இருக்கும், வெந்து வந்தால் கொஞ்சமாக தான் ஆகிடும். ஒரு ஐம்பது கிராம் பச்சை பருப்பு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த எண்ணெய் இருக்குது பாருங்கள், அதுலேயே அப்படியே பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. சிம்மில் வச்சுருங்க. மூடி பத்து நிமிஷம் வச்சு வேக வச்சிங்கன்னா ரெடி ஆகிடும். இப்போ இந்த பக்கம் வந்து இப்போ கருவேப்பிலையை எடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சிச்சு பாருங்கள். அப்படியே விட்டோம்ல மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே அந்த எண்ணெயில் நிறைய முடி கொட்டுது, இந்த தலை சுத்தெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்தமாரி பவுட்ரு பண்ணி நீங்கள் ஒரு பாக்ஸில் வச்சுக்கிட்டு டெய்லியும் சாதம் போட்டு சூடாக நல்லெண்ணெய் ஊற்றி நெய் ஊற்றி சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும்.
இல்லைன்னா மோரில் கூட இஞ்சி, மோர், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு கூட அடித்து குடிக்கலாம். முடி வந்து நிறைய கொட்டுறவங்களுக்கு. இப்போ இது ஒரு பக்கம் ஆற வச்சுடுங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து ஹீட்டாக தான் இருக்குது, சிம்மில் வச்சுக்கோங்க. அதே நல்லெண்ணெயில், ஏன்னா நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது, அதனால் போதும். வெந்தயம் பொரியும் போது கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு கட்டி பூண்டு, நல்லா ஒரு ரெண்டு கை சின்ன வெங்காயம் முழுசாகவே சேர்த்துக்கோங்க. நான் சின்னதாக பார்த்து உரிச்சிருக்கேன். இப்போ கருவேப்பிலை பாருங்கள், இந்த அளவுக்கு எவ்வளோ நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் இது பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இது போல் பொடி பண்ணி எண்ணெயில் நல்லெண்ணெயில் பொரிச்சிட்டு இப்படி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா சூடாக சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். அதேமாரி கடுகு கூட எங்கள் அம்மா குழந்த பிறந்துட்டு வந்த பிறகு கடுகு வறுத்து சூடாக சாதம் போட்டு அந்த பொடியை கொடுப்பாங்க. அதேமாதிரி கருவேப்பிலையும் அப்படி தான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பெருங்காயமும் நாட்டு சர்க்கரையும் சின்ன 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 உருண்டையாக ஒரு பாட்டிலில் நூற்றி ஒரு உருண்டை போட்டு வச்சுருவோம் எங்கள் அம்மா. டெய்லியும் எந்திரிச்சோன்னே அதை சாப்பிட சொல்லுவாங்க. எதுக்குன்னா கேஸ் ப்ராப்ளம் இருக்காதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து எப்பயுமே வந்து டெலிவரி ஆனால் எல்லாருக்குமே சரி அங்கங்கே பிடிச்சிக்கும். அந்த ப்ராப்ளம் இருக்காமல் இருக்கிறதுக்கு தான் இந்த நம்ம இந்த பொடி இந்த மாரியெல்லாம் அந்த பெருங்காயம் உருண்டை எல்லாம் சாப்பிடுவாங்க. ஏன்னா பெருங்காயத்தை அப்படியே நம்மளால் சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு சின்ன உருண்டை போட்டு சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு கூட குடிச்சிடலாம். அப்படி சாப்பிட தே முடியாதவங்க தான் இந்த வெல்லம் உருண்டை போட்டு வே நாட்டு சக்கரை தான் போடுவாங்க, வெல்லம் கூட போட மாட்டாங்க. அந்த நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா உருண்டையாக சின்ன சின்ன சின்னதாக பிடிச்சி வச்சுருவாங்க. சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. இப்போ இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். முன்னாடி வந்து நம்ம சாதம் வெந்து வந்துருச்சு, அதனால் வடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி பண்ணிக்கிட்டோமா. அது கூடயே ஒரு ரெண்டு தக்காளி அரைச்சிக்கோங்க நைஸாக. இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரைச்ச கருவேப்பிலையும் தக்காளியும் ஊற்றிடலாம். எதுக்காக இப்படி வந்து வறுத்துட்டு நம்ம அரைக்கிறோன்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த பச்சை மணம் தெரியாது, கரு கருவேப்பிலையோட சிறு கசப்பு தெரியாது, டேஸ்ட் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து நம்மளுக்கு தக்காளியோட பச்சை மணம் தான் போகணும். ஏன்னா கருவேப்பிலையை நம்ம நல்லா வறுத்துட்டோம். கலரே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் தண்ணி படாமல் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியவே வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். சும்மா ஒரு ஸ்பூன் ஊற்றி சாப்பிட்டாவே அவ்வளோ ஒரு மணமாகவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே ரெண்டு செகண்ட் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வருதா? இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி ஜாரில் கலக்கி ஊற்றிக்கோங்க. இன்னும் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா கொதிச்சு வரணும். நம்ம இன்னும் புளி தண்ணி ஊற்றலை, உப்பு போடல. பாருங்கள், திக்காக புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா தண்ணியாக இருக்குது பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிக்கிட்டோம். ஒரு பத்து நிமிஷம் மலர்ந்து வந்தால் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். ஒரு அரை ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. நம்ம ஏற்கனவே கருவேப்பிலை பொரிச்சனால நம்மளுக்கு அந்த கசப்பு தன்மை இருக்காது. டேஸ்ட் வரணும்னா கண்டிப்பாக வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெல்லம் போட்டுக்கோங்க. ஓகேவா? இப்போ நல்லா மலர்ந்து வரட்டும், மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக பருப்பும் வந்து கோசும் வந்து நல்லா மலர்ந்துருச்சு. அதுக்குள்ளே நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் குழம்பும் நம்மளுக்கு ரெடி பண்ணிட்டோம். உப்பு மட்டும் கோஸுக்கு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் போடலை, எதுக்குன்னா பச்சை பருப்பு போட்டிருக்கனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு வெங்காயம் போட்டு பண்ணால் வெங்காயம் பாதி தான் வதங்கணும் எப்பயுமே வந்து கோஸுக்கு, அப்போ தான் கலர் மாறாமல் இருக்கும். அதே போல் காய்க்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வச்சிங்கன்னா கலர் மாறாமல் இருக்கும். ஒரு ஒருத்தவங்க ஆவி கட்டி வேக வைக்கிறாங்க. நான் இது வரைக்கும் அந்தமாரி வேக வச்சதில்லை. அப்படி கூட நீங்கள் வேக வைக்கிறதா இருந்தாலும் வேக வச்சுக்கோங்க. ஆனால் இது ஒரே தாளிப்பு போட்டோமா முடித்தோமா வேலை முடிஞ்சிடும். சிம்பிளாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி இருக்குது, உப்பு வேறு போட்டிருக்கோம்ல, அதனால் இருக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மிலேயே வச்சுக்கோங்க. நல்லா மலர்ந்து வருது. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். கொஞ்சம் கூட அந்த கரு கருவேப்பிலையோட இதுவே தெரில பாருங்கள். அதுக்கு தான் நல்லா வறுத்துட்டு நீங்கள் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கருவேப்பிலை குழம்பு. இப்போ வந்து நம்மளுக்கு கோஸ் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். முட்டை பொடி மாஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு பாருங்கள் குழம்பும் வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. ஆனால் பத்து நிமிஷம் கூட ஆகலை. ஓகேவா? ஏன்னா புளி தண்ணி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள்னால தக்காளி வேறு பச்சையாக போட்டிருக்கோம். நல்லா கொதிக்கணும். கொதிக்க வச்சு நீங்கள் எடுத்து வச்சாதான் பத்து நாளைக்கு வெளியே வச்சு சாப்பிட முடியும். ஓகேவா? இப்போ வந்து பொடி மாசுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். குழம்பு பாருங்கள் எப்படி வந்திருக்கு, எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காகவும் ஆயிடுச்சு. செம்ம சூப்பராக வந்திருக்கு. ஒரு பத்து நிமிஷமாக கொதிக்குது. இப்போ சிம்மில் வச்சுருங்க, ஏன்னா பக்கத்துலலாம் தெறிக்குது. அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும் நம்மளுக்கு. அதுக்குள்ளே முட்டை பொடி மாசா பண்ணிடலாம். இப்போ இந்த பக்கம் தெறிக்குது, அதனால் அப்படியே லைட்டாக ஓப்பன் பண்ண மாரி மூடி வச்சுருங்க. முட்டை பொடி மாசுக்கு கடுகு, அதுக்கப்புறம் சீரகம். எங்கள் மாமியார் பெரிய வெங்காயம் நாலு கட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து பத்து முட்டை சேர்க்க போகிறோம். ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கணும்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வதங்கினா போதும். ஓகேவா? அதுக்குள்ளே கிணத்துல முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ வந்து குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அப்பா எப்படி இருக்கு பாருங்க, கலரு செம்மையாக இருக்குல்ல.
எப்படி வந்திருக்கு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. நம்ம இப்போ நம்ம கொதிக்கும் போதே இவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சிருக்குல்ல, மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இதை விட சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சிரும். இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா பக்கத்தில் தெறிக்கிது பயங்கரமாக. ஓகேவா? ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள் ஃபினிஷிங்கில் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஓகேவா? பொடி மாசுக்கு வந்து கண்ணாடி பதத்தில் தான் இருக்கணும் வெங்காயம், இப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ இதுலேயே வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி. நான் காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கனால தான் மிளகு சீரகத்தூள் சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஓகேவா? முட்டைக்கு தேவையான உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா காரத்துக்கு உங்களுக்கு மிளகாத்தூள் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ வந்து உடச்சி விட்ட முட்டையை சேர்த்துடலாம். நான் பத்து முட்டை சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுருங்க. அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன் அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கிறேன்னா முட்டை நல்லா வெந்து வரணும். வெந்துட்ட பிறகு நம்ம உதிரி பண்ணும் போது ஈஸியாக இருக்கும். மூடி வச்சிடலாம். ஆஃப் பண்ணிட்டோம். ஆனால் வந்து மூடி வச்சுருக்கோம்ல, எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. கண்டிப்பாக வந்து இந்த குழம்ப நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த அள அந்த அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் இருக்கும்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து கம்மி தான், ஆனால் பாருங்கள் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு எண்ணெய், சூப்பராக வந்திருக்கு. எப்பயுமே மண் சட்டிலேயே உங்களுக்கு நல்ல மண் சட்டி வந்து நல்லா பதமாக வந்துருச்சுன்னா எண்ணெய் கக்கும். அதேமாரி மண் சட்டியில் வைக்கும் போது இந்த குழம்பெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு மாறிடும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வச்சு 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 சாப்பிடும் போது நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் சூடு பண்ண தேவையில்லை. நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில் நீங்கள் ஊற்றி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ப கண்டிப்பாக ஈரம் இல்லாமல் இருந்தீங்கன்னா பத்து நாள் சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு முட்டை பொடி மாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிச்சு. ஓகேவா? இப்போ முட்டை பொடி மாசை பார்க்கலாம், எந்த அளவுக்கு பாருங்கள் வெந்து வந்துருச்சா. இப்போ இப்போ வந்து சின்ன சின்னதாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உடச்சி விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சரியாக வந்துடும். இப்படி கொத்தி விடணும். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொத்தி விட்டுக்கோங்க. இப்போ முட்டையை நல்லா இந்தமாரி கொத்தி விட்டுக்கோங்க. நல்லா பொடிசாக சூப்பராக வரும். ஆனால் சிம்மில் தான் வச்சுக்கணும், ஓகேவா? அதேமாரி அந்த ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா உதிரியாக இருக்கணும். இன்னும் உங்களுக்கு நல்லா உதிரியாக வேணும்னா கொத்தி விட்டால் தான் வரும். இப்போயே பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த நீர் நீர் சத்தே இல்லை பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் உதிரியாக. அப்போ தான் நம்மளுக்கு ஆற ஆற நல்லா சொத சொதன்னு இருக்காது முட்டை பொடி மாசு மட்டும். சப்போஸ் இதில் சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆறுன சாதத்தை கலந்துடுங்க, சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங்கில் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு முட்டை பொடி மாஸ் ரெடி. இப்போ நான் செஞ்சதெல்லாம் உங்களுக்கு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்கள்.